நான் நிறைய சம்பாரிச்சு நிறைய மக்களுக்கு செய்யணும்ன்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது அது நிறைவேறும் அதுக்காக சினிமாவுக்கு போயிட்டேன் அடுத்து வரமாட்டேன் நினைக்காதீங்க என் உயிர் உள்ள வரை நாடகத்தில் நான் கோமாளியாக தான் இருப்பேன் ஆனால் இங்கே யூடியூப் எடுத்து இவர்கள் இவர்கள்தான் என்னுடைய சேவைக்கும் காரணம் நான் சினிமா துறைக்கும் தொலைக்காட்சிக்கும் போகிறதுக்கு காரணமே இந்த யூடியூப் சேனல் தான் எத்தனை ஏழை வாழைக்கு நான் உதவி செஞ்சாலும் அதற்கு காரணமே இந்த யூடியூப் சேனல் தான் என் அன்பு எல்லாம் நூறாண்டு காலம் வாழணும் அதே மாதிரி எந்த ஊர்களிலேயும் ஸ்டாண்டப் போட்டு இப்படி மறைக்கிறாங்க சொல்லி நீங்கள் அவங்கள திட்டாதுங்கய்யா யூடியூப் சேனலுக்காரங்களே ஏன்னு தெரியுமா இந்த பிடாறுப்பட்டியில இந்த உலக அழிஞ்சா தாயா அந்த வீடியோ போகும்யா அது வரைக்கும் இப்படி எம்கேஆர்னு ஒரு கோமாளி வந்தேன் இத்தனை நடிகர் வந்தாங்க நம்ம இத்தனை பேர் இந்த நாடகத்தை பார்த்தோம்னா உங்கள் ஆயுள் உள்ள வர பேசும் உங்கள் பேரம்பேத்தி காலம் வரைக்கும் பேசுமியா அதற்கு காரணம் இந்த யூடியூப் சேனல் தான் எல்லாரும் ஒரு பழத்தை கைதட்டு கொடுக்கலாம் அவர்களுக்குன்னு குடும்பம் இருக்குது அவர்களும் இந்த யூடியூப் சேனலை வைத்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் எம் கே ராதாகிருஷ்ணன் என்னுடைய பேர் அதெல்லாம் மறந்து இன்னைக்கு இங்கே இருக்க என் அண்ணன் தம்பியை வச்ச பேருதேன் உலகம்புறா என்னைய தெரியுது எம் கே ஆர் மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன் இத்தடன் முடிக்கிறேன் எங்க ரத ரதா குணம் பிள்ள குணம் கொண்ட ராதாண்ணு எங்க ரதாண்ணு தங்க ரத தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதாண்ணு எங்களுக்கெல்லாம் ஒரு சொத்து சுகந்தா உங்களுக்கு நான் அவர் செல்வ மகந்தா எங்க ரதா அண்ணே இந்த பிடாரப்பட்டி கிராமத்திலே வருகின்ற சித்திரை மாதம் முப்பதாம் தேதி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஸ்ரீ முடிமலையாண்டி நண்பர்கள் குழு நடத்தும் இரண்டாம் ஆண்டு நாடகமாக ஸ்ரீ பாண்டிச்சாமி நாடகம் நடைபெறும் எல்லோரும் வந்து இதில் நாடகத்தை பாருங்கள் பாண்டிச்சாமி நாடகத்தை ரொம்ப நன்றிங்கய்யா ஒவ்வொரு பேராக வாச்சோம்னா நேரம் ஆயிரும் எல்லோரும் வந்துடுவாங்கயா கூட ஒரு ஐம்பது அழித்து வாங்கயா நான் உட்காந்து படிச்சு நால பண்ண போறேன் சோறு மட்டும் திருச்சி மாவட்டம் மருங்காவு தாலுகா தூ வளைவட்டி தூ வளைவட்டி கிராமத்தில் அல்பாலத்து கொண்டு இருக்கின்ற ஐயன் பத்திரகாளி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இளைஞர்களால் நடத்தப்படும் நாடகம் என்னைக்குன்னா சித்திரை இருபத்தி தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த நாடகம் வள்ளி நாடகம் நடைபெறும் உண்மையிலேயே நாடகம் நடைபெறும் பயப்படாதிய நானும் எங்க அன்னை மருதமணிய எங்க குடும்பத்தாளுக நாடக நடிகை எல்லாம் வர்றேன் வர்ற சித்திரை இருபத்தி எட்டுக்கு நீ இப்ப நோட்டீஸ் வாசிக்க சொல்ற ஐயா தூ வளையப்பட்டிக்கு இதோட கூட்டத்தை கொண்டு வருவான் ஏன்னா நான் வரும்போது எங்க அண்ணன் தம்பி எல்லாம் வந்துருவா ஒத்தையில நடிப்பானே நம்ம அவனுக்கு ஆதரவு நோட்டீஸ் பார்த்துட்டு இந்த கூட்டம் வரல ப்ரோ போராமே நான் போட்ட வீடியோ பார்த்து வந்த கூட்டம் எங்கள் அண்ணன் தம்பி தூ வளையப்பட்ட சித்திரை இருபத்தெட்டாம் தேதி தெரிக்க விடுவான் வாழ்த்துக்கள் ப்ரோ அவர்கிட்ட ஒரு அரணத்தை பிற வாங்கு நீங்க எல்லோருமே ஐயா எல்லோருமே நல்லா இருக்கணும் நமது பொங்கி வழியணும் நீங்க எல்லோருமே கைகாடு சுகத்தோடு நோய் நொடி இல்லாம நம்ம சாமிகளோட அருளோடு நீங்க நல்லா இருக்கணும் அன்பாளையத்திற்காக இந்த உலகின் ஆக சிறந்ததா ஆக சிறந்தது அன்பு தான் அன்பால் உலகை வெள்ளலாம் இப்படிக்கி எம் கல்லுப்பட்டி இளைஞர்கள் ஒரு பேச்சுக்கு திருப்பி எழுதுன்னு சொன்ன திரும்பி மட்டும் குறைய இருக்கு அதையும் எழுது நன்றி துண்டு பூசாடா ஒரு மாதிரிய கத்தால வாட வரதான் இளைஞர் சார்பாக என் தம்பிகள் சார்பாக எனக்கு முன்னாடி பார்த்து கௌரவப்படுத்தாரு மதிப்புக்குரிய தலைவர் ஐயா எங்கட அந்த நோட்டீஸ் ஆறு பழனிப்பு தலைவர் ஐயா உண்மையிலே அவரத்தான் மறக்க முடியாது அவர்தான் பிரசண்டா பிரசன்ட் ஐயா வணக்கம் இளைஞர் சார்பாக அடுத்த வருஷம் தான் பிரசன்ட்டுக்கு வரணும் வந்து நல்லது செய்யுங்கய்யா ஓட்டுக்கு சேர்த்து மூவாயிரமாக கொடுங்கய்யா

ஒளி ஒளி உரிமையாளருக்கு பொன்னாடி போட்டு கரவு கோமே தொலைச்சிட்டேன் மேடம் ஊராட்சி மன்ற ஐயா சார்பாக வந்திருக்கின்ற கலைஞர்களை பாராட்டு விதமாக பொன்னாடி போத்து கௌவப்படுத்துறாரு காசு கேட்டேன் தரமடைங்க அங்க நிக்கிறார்களுக்கு போட்டு விட்டு போகிறேன் ஆமா எல்லாம் அண்ணன் விதைய போட்டு மூஞ்சிய பார்த்தா அப்படியே கழுத்திருப்பேன் மாதிரியே இருக்கு